Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் நம்ம கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இது வந்து Raymond எடுத்திருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்மளோட ஃபில்டர் ஆப்ஷனில் ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த 10 டேஸ்க்குள்ளே வர்ற மாதிரி நம்ம ஃபில்டர் ஆப்ஷன் செட் பண்ணியிருக்கிறோம். அதனால் மே மாதம் 3ஆம் தேதி 2024 மே 2024வது வருஷம் மே மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு ரேமண்ட்டுடைய ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கிடச்சிருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம இந்த ஷேரை நம்ம பார்க்க போகிறோம். இதில் நமக்கு வந்து ஆல்ரெடி கண்டிஷன் கொடுத்துருக்குறோம். எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ஸ் வந்து கூட இருந்தால் மாத்திரம்தான் நமக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகுற மாதிரி. அதனால எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் என்ன பண்ணியிருக்குன்னா, போன குவார்ட்டர்லேருந்து இந்த குவார்ட்டர் வந்து 0.11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எம்எஃப் குவார்ட்டரும் வந்து போன குவார்ட்டர் டு இந்த குவார்ட்டர் வந்து 0.68 வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவனோட நம்ம ஃபர்தராக இதை பார்ப்போம். இவனோட ஓவர் வியூ பார்ப்போம். இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து 2120, இன்னைக்கு மாத்திரமே 65 ரூபா ஏறி இருக்கிறான். இப்போ இவன் வந்து டியூரபிலிட்டி ஸ்கோர் பார்த்தோம்னா 90 இருக்குது. ஆல்மோஸ்ட் ஹையஸ்ட் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் 90 வருது. அதுக்கு ஈக்குவலாக ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கானாக்க அதுக்கு ஈக்குவலாக ஷேர் ப்ரைஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஆனால் மாடரேட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 50க்கு மேலே வந்துருச்சு இல்லைங்களா, மாடரேட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான கேப் இருக்குங்கிறத நம்மளுடைய புரிதல். மொமெண்டம் ஸ்கோர் வந்து பார்த்தோம்னாக்கா 63 இருக்குது. இது மாடரேட்டாக புல்லிஷில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா 2396 கொடுத்துருக்குறாங்க. நம்ம அனாலிசிஸில் கொஞ்சம் வேறு மாதிரி தான் கிடைக்குது, பார்ப்போம். டோட்டல் டெப்ட் டு ஈக்விட்டி வந்து பார்த்தோம்னா 0.7 இருக்குது. கரண்ட் ரேஷியோ 0.3 இருக்குது. ROCE 24.5, ROE 18.2 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னாக்க டெப்ட் டு ஈக்விட்டியில் வந்து 0.2% கொஞ்சம் கூட இருக்குது. சரி, கூட இருக்குது, அது கொஞ்சம் கூட இருக்குது. கரண்ட் ரேஷியோ வந்து 0.2% கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 1.5 இருந்தால் நல்லாயிருக்கும். பட் எனிவே இப்போ வரைக்கும் இது கமாண்டபிலிட்டி இருக்குது. ROCE அண்ட் ROE வந்து பார்த்தோம்னா எபவ் 10 நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்போம். ஆனால் ROCE 24 ROE 18க்கு மேலேயும் இருக்கிறதுனால இவங்க நல்லா இருக்குது. பிஇ வந்து 8.8 இருக்குது, வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. பட் ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம்னா 4.7 இருக்குது. நம்ம வந்து 5 மேக்ஸிமம் வச்சுருப்போம். 4.5லேருந்து 5 தான் மேக்ஸிமம் வச்சுருப்போம். ஸோ நம்ம 5 வரைக்கும் நம்ம இதை பார்க்கணும். அதுக்கு மேலே போகிறது நமக்கு ரிஸ்க்குன்னு தான் நான் நம்புவேன். அது வந்து சப்சிக்வெண்ட்டாக எப்படி மார்க்கெட்டில் மூவ் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான், ஆனுவல் ரிசல்ட்டான ஆனுவல் ரிசல்ட்டான டிடிஎம் ஆன 8789 ரெவின்யூவை எடுத்துருவானா அப்படின்னு சொன்னாக்க எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 2200 கோடி தான் இன்னும் எடுக்கணும். ஸோ இப்போ இவன் வந்து பார்த்தோம்னா 2 குவார்ட்டராக வந்து 2200க்கு மேலே தான் போய்கிட்டு இருக்கிறான். ஜூன் குவார்ட்டரில் மாத்திரம் கம்மியாக இருக்குது. மார்ச் குவார்ட்டரில் கிட்டத்தட்ட போன தடவைலாம் 2200 எடுத்துட்டான்னா இந்த தடவையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இபிஎஸ் எடுத்தான்னு வச்சுக்கோமே, இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து 160 எடுக்கிறான். ஜூன் குவார்ட்டரில் தான் 160 எடுக்கிறான். டிசம்பர் குவார்ட்டருக்கும் மார்ச் குவார்ட்டருக்குமே நல்ல லீடு கொடுத்துருக்குறான் பாருங்கள். போன தடவையெல்லாம் 14 டிசம்பர் குவார்ட்டரில் இருந்துச்சு, 29 மார்ச் குவார்ட்டரில் இருக்குது. அப்போ இந்த தடவை ஏதோ ஒரு லீடு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவனோட இபிஎஸ் டிடிஎம் வந்து பார்த்தோம்னா 241, புக் வேல்யூ 448. இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நம்ம ஃபீட் பண்ணுறோம். ஃபீட் பண்ணிவிட்டு இவன் இபிஎஸ் 241 எடுப்பானான்னா இப்போ வரைக்குமே 211 எடுத்துட்டான்னா 30 எடுக்கணும். போன மார்ச்சே 29.2 எடுத்திருக்கிற, அந்த தடவை அதை காட்டிலும் கொஞ்சம் கூட எடுக்க மாட்டானா என்ன? டிசம்பர்லாம் பாருங்களேன், போன டிசம்பர்லாம் 14 எடுத்துட்டு மார்ச்சில் 29 எடுத்திருக்கிறான். இந்த தடவை டிசம்பர்லேயே 27 எடுத்திருக்கிறான். அப்போ மார்ச்சில் இதை காட்டிலும் கொஞ்சம் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா பார்க்கணும். நம்ம ரிசல்ட்டை பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ நான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் ஃபீட் பண்ணிட்டோம். ஃபீட் பண்ணதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ வந்து இதை நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், book value 448, previous year low வந்து 1101 எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ குவார்ட்டர்லி ரிசல்ட் எல்லாம் போட்டோம். இப்போ குமுலேட்டிவ் டோட்டல் வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டு 211 இருக்குது. இது வந்து ஆனுவல் இபிஎஸ் வந்து 241க்கு ஒரு 29 30 கம்மியாக இருக்குதுன்னு எடுத்துப்போம். நான் வந்து ஸ்டேட்மெண்ட் டைப் வந்து கன்சாலிடேட் தான் எடுத்திருக்கிறேன். கன்சாலிடேட் எடுத்திருக்கிறதுனால தான் இந்த ஸ்கோர். ஸ்டாண்டலோன்னா வேறு ஸ்கோர் இருக்கும். இப்போ இந்த லேட்டஸ்ட் குவார்ட்டரான Q3 வந்து 27.6க்கு இவனுடைய ஷேர் ப்ரைஸ் என்னவா இருக்க முடியும் இந்த புக் வேல்யூக்கு பார்த்தோம்னா 1628 இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அடுத்தது வந்து பார்த்தோம் இவன் எஸ்டிமேஷன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, 25 கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இவன் 25 எடுத்தால் 1600, இல்லை 30 எடுத்துட்டான், இந்த 241 பிடிக்கணும், 30 எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 30ன்னு போட்டு பார்ப்போம். 30ன்னு போட்டு பார்த்தோம்னாக்க 1650 வந்துடுது. ஸோ இப்போ 50 ரூபா வித்தியாசம் இருக்குது. இப்போ 211க்கு ஷேர் வேல்யூ ஏறிட்டானா, 3 குவார்ட்டர்லையும் சேர்த்து 211க்கு ஷேர் வேல்யூ ஏறிருக்கானானாக்க ஏறலை, இப்போ தான் ஏறிட்டு இருக்கிறான். ஏன்னா Q4லையும் Q1லையும் இவன் கூட எடுக்கிறான், நடுவில் 2 குவார்ட்டரில் கம்மியாக எடுக்கிறான். ஸோ இப்போ Q1ல் ஏறிவிட்டு டபக்குன்னு அப்படியே கீழே குறைஞ்ச உடனே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருப்பான். அந்த வகையில் தான் இருக்கும். நம்ம இந்த இடத்துல செக் பண்ணி பார்த்துக்குவோம். அப்போ இவன் வந்து இன்னும் வந்து இந்த 3 குவார்ட்டருக்கும் உண்டான இபிஎஸ்ஐயோட வேல்யூவே இன்னும் கவர் பண்ணல. இது நம்மளுடைய கால்குலேஷனில் 2561 வருது. ஆனுவல் இபிஎஸ் டிடிஎம் அவன் கவர் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, 2659 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த 4 வேல்யூ நம்ம இதில் மார்க் பண்ணுறோம். ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இவன் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1603 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் திரும்பி இருக்கிறான் பாருங்க. அப்போ இது வரைக்கும் இது ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இனிமே இவன் வந்து இந்த 211 3 குவார்ட்டருக்கும் சேர்த்து எடுத்த 211 வந்து அவன் பிடிக்கணும். அப்படி பிடிக்கிறதுக்கு வந்து 2661 ஸ்கோர் இருக்குது. இப்போ இவன் இதை உடச்சி போனான்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொசுக்குன்னு அவன் வந்து திருப்பி 24 25ன்னு இறக்கிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த அளவுக்கு மேலே போகாது. இந்த ஹையோட திருப்பி வந்துட்டு அப்புறம் அடுத்த குவார்ட்டருக்கு கரெக்ஷனுக்கு வந்துட்டு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவன் இது கரெக்டாக வந்து 27 28 அந்த ரேஞ்சு எடுத்து கொண்டு போயிட்டு 30 வரைக்கும் கொண்டு வந்துட்டான்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ எனிவே எப்படி சுற்றினாலும் 211க்கு இவன் ஏறி ஆகணும். ஏன்னா இங்கே 211 குமுலேட்டிவ்க்கு ஏறி ஆகணும். அதுக்கே இன்னும் ஸ்டாக் ஏறலை. அந்த ப்ரைஸுக்கே வந்து 2561 2561 வருது. ஃபர்தராக ரிசல்ட்டு நல்லா கொடுப்பான்னா இந்த ஹைட்டுக்கு கொண்டு போவாங்க. ஃபர்தராக ரிசல்ட்டு கவுத்தி விட்டுருவாங்கன்னா கீழே அடித்து கீழே இறக்கி விட்டுருவாங்க. அதனால நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம மேலே ஏற ஆரம்பித்தா கூட நம்ம வந்து உஷாராக இருந்துக்கணும். ரிசல்ட்டு பார்த்து ரிசல்ட்டில் வந்து ஏதாவது முன்ன பின்ன டீவியேஷன் இருந்துச்சுன்னா டபக்குன்னு எக்ஸிட் ஆயிடணும். இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஒரு வாரத்தில் வந்து இவன் 2500 ரூபாய்க்கு போகிறான் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் சரி, 2500 அந்த ரேஞ்சு போன உடனே நம்ம உஷாராக கரெக்ஷனுக்கு ரெடி ஆகிக்கணும். அதுக்கப்புறம் அவன் வாட்டு அந்த ரிசல்ட் டேட் முடிஞ்ச உடனே டபக்குன்னு கீழே இறங்கி விட்டுருவாங்க. இதில் டிவிடெண்ட் வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணுறானோ அதுக்கு ஏற்ற வச்சு ஒரு ரேலி வேறு நடக்கும். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம வந்து இப்போ கவனிக்க வேண்டியது வந்து ப்ரீவியஸ் ஹையான 2200 ப்ளஸ் 2500 ஞாபகம் வச்சுக்கணும். நன்றி நண்பர்களே.